Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப டேஸ்டான மஞ்சள் பூசணிக்காய் அல்வா ரொம்ப இனிப்பாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், மஞ்சள் பூசணிக்காயில் இருக்க தோல், அதில் உள்ள இருக்கிற சீடெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா வந்து சின்ன துருவல் துருவி எடுத்துக்கணும். நம்ம பெரிய சிவலை போட்டு துருவக்கூடாது, சின்ன சிவலை வச்சு துருவி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா மெல்ட் ஆனதும் இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி நம்ம எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரி வந்து நல்லா செவந்து வர அளவுக்கு இதை வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இது நல்லா வறுத்து வந்தாச்சு. இப்போது இதே கடாயில் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற பூசணிக்காயை இதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ எடுத்து வச்சுருக்கிற எல்லா பூசணிக்காயும் இதோட சேர்த்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ இதில் வந்து நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து இதை வந்து நல்லா கை விடாமல் நல்லா கிளறி எடுத்துக்கணும். இதோட பச்சை வாசனை போனால் தான் அல்வாவோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை வந்து ஒரு ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் வரை நல்லா வந்து வதக்கி எடுக்கணும். பாருங்கள், இப்போ நமக்கு இதில் வந்து ஓரளவுக்கு நல்லா வந்து வதங்கி வந்துடுச்சு. நமக்கு இது இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், பாதியாக வந்துடுச்சு. இப்போ இதில் வந்து நமக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்து எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சர்க்கரை சேர்க்கும்போது தண்ணியாக ஒரு மெல்ட் ஆகி பாருங்கள், இப்போ வந்து நல்லா வந்து தண்ணி பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ இது வந்து இன்னும் வந்து நல்லா கெட்டியாகணும். இப்போ நம்ம இதை வந்து கைவிடாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு ஒரு கெட்டி பதத்துக்கு வந்துடும். பாருங்கள், இப்போ நம்ம இதில் வந்து கொஞ்சம் வந்து ஏலக்காய் பொடி, ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஃபுட் கலர் எதுவுமே தேவையில்லை. இந்த கலரே நமக்கு வந்து போதும், நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ தண்ணியெல்லாம் வந்து நமக்கு நல்லா வந்து ட்ரை ஆகிடுச்சு. பாருங்கள், நமக்கு சுற்றி வந்து நெய் வந்து ஓரளவுக்கு வந்து வெளிவர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதில் வந்து முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்த்துட்டு இதோட வந்து பாதாம் துருவி சேர்த்துருக்குறேன். தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். இப்போ பாருங்கள், இது வந்து எல்லாத்தையும் வந்து நல்லா ஒரு வாட்டி இன்னும் நல்லா அழகாக கலரி எடுத்துக்கலாம். இதோட கலர் வந்து இன்னும் நல்லா சேஞ்ச் ஆகும். பாருங்கள், நமக்கு கலர் வந்து எவ்வளோ சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ நமக்கு வந்து மஞ்சள் பூசணிக்காய் அல்வா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் Bharat Recipe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.